எங்கேயாச்சும் ஓடி போய் செத்து போயிடலாம் போல இருக்கு வெயில் அப்படின்னு. ரொம்ப ஒரு துயரமானது, என்னால் கடக்கவே முடியல. மொத்த துயரத்தை என்னால் சொல்ல முடியல. எங்கேயாச்சும் கண்காணாம ஓடி போய் செத்து போயிடலாம் தோணுது வெயில் அப்படின்னு. அவருடைய சங்காரத்துக்கு துணை நின்றது, சங்காரத்தை எழுத வச்சது, எல்லாத்துக்கும் முழு முதல் காரணம் அவர் தான். நைட்டு 12 மணிக்கு தேடி வந்து என் பிள்ளையை எழுப்பி அவனுடைய பிறந்தநாளை கொண்டாடி இப்படி போற இந்த பாசம் இருக்குல்ல, இது வந்து காலத்துக்குமானது, ஒரு படத்துக்கானது கிடையாது, காலத்துக்குமானது. இப்பேற்பட்ட அன்பை கொடுக்குற சூரியனுக்கு நான் ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். சூரியனை வந்து நான் சாயங்காலம் 6 மணிக்கு பார்க்க ஆரம்பித்தேன். சூரியனை வீட்டை விட்டு நான் வெளியில வர்றப்ப காலையில் 6 மணி. நைட்டு முழுக்க பேசணும். ஆனால் நான் கதை சொல்லலை, நான் சொல்லலை, அவர் கேட்கலன்னு சொல்றது தப்பு, நான் சொல்லலை. ஏன்னா அவர் எனக்கு படம், ஏன் சூரியன் உங்களுக்கு படம் கொடுக்க மாட்டேங்கிறார் நிறைய பேர் கேட்பாங்க. சசின மாதிரி அவங்களாம் ரொம்ப உரிமையாக கேட்பாங்க, ஏன் சூரியன் உங்களுக்கு படம் கொடுக்க மாட்டேன்னு. படம் கொடுக்கறது கிடையாது. அவர் வந்து ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாலே எனக்கு சொந்த வீட்டே கொடுத்தவர். மேவே எந்த மேடைக்கு போனாலும் ப்ரிப்பேர் பண்ணி போகிறதில்ல. ஆனால் இந்த மேடை ரொம்ப முக்கியமான மேடைங்கிறதுக்காண்டி எப்படி தமிழிசை மேடம் புக்கு படித்து எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணி பண்ணாங்களோ அந்த மாதிரி நான் ப்ரிப்பேர் பண்ணி தான் வந்தேன். தயாராக தான் இருந்தேன். ஆனால் சசி சாருடைய பேச்சு இருக்குல்ல, அதோடைய முதல் பாகம் அது கேட்டதுக்கப்புறம் நான் ரொம்ப உடஞ்சிட்டேன். நான் பேச வந்தது இப்போ எல்லாமே மறந்து போயிடுச்சு. ஏன்னா எனக்கு சசி சார் அவ்வளோ ஸ்பெஷல். அவர் கலங்கி பேசினா கூட என்னால் தாங்கிக்க முடியாது. அப்பேற்பட்ட சசி சார் முன்னெடுத்த விழா தான் இது. நான் இந்த விழாவை பற்றி அவர் பேச்சு எடுத்தப்போ வேணவே வேணாம் சார் அப்படின்னேன். சார் நிச்சயமே எனக்கு வேணாம். அதே மாதிரி யுவராஜ் வந்து இல்லை இந்த புத்தக விழா நடத்தியாகணும், முக்கியமான சங்காரத்தை நம்ம கொஞ்சம் முன் வச்சு பேசணும் அப்படின்னு சொன்னப்போ கூட வேணாங்க, இந்த மாதிரி புத்தக வெளியீடு அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு பிரம்மாண்ட கூட்டத்தை கூட்டினாலே அது பணக்கார எழுத்தாளர்கள் பண்ணுறது மாதிரி இருக்கும், எனக்கு அது ரொம்ப ஓப்பாக இருக்கும், அது வேணாம் அப்படின்னு சொன்னேன். முக்கியமாக இந்த நிகழ்வை நான் ஒத்துக்கிறதுக்கு ஒரு காரணம் என்னென்னா, ஆரம்பம் முன்னோட்டம்லாம் இல்லாமல் நான் பாட்டு பேசுகிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா சசி சாருடைய பேச்சு என்னை அவ்வளோ படபடப்பாக்கிருச்சு. இந்த சங்காரம் ரிலீஸ் ஆகிற சமயத்தில் கலைச்செல்வன், ஜூனியர் ஆசிரியர் கலைச்செல்வன் என்னுடைய அண்ணன், அவர் வந்து 5.5 வருஷம் ஜூனியரில் ஒர்க் பண்ணிட்டு இப்போது விகடனை விட்டு வெளியில் கிளம்புறாரு, வேற பணிகளுக்காண்டி கிளம்புறாரு. அந்த விஷயத்தை கேள்விப்பட்டப்போ நானே திரும்ப சசாட்டையும் யுவராஜ்டையும் பேசினேன். சங்காரத்துக்கான விழாவை நம்ம எடுப்போம், அது சரவணனுக்கான விழாவா இல்லாமல் கலைச்செல்வனுக்கான விழாவை நடத்துவோம். கலைச்செல்வன் அண்ணன் எல்லாத்துக்கும் பின்னால் இருப்பாப்லே தவிர அவர் எந்த மேடையிலையும் நின்னது கிடையாது, தன்னை முன்னிறுத்தினது கிடையாது, அவர் யாரையும் சந்திச்சது கிடையாது. ஜூனியருடன் ஆசிரியர் எந்த பிரபலத்தையும் நேரில் போய் பார்த்தது கிடையாது. அவங்க பார்க்க வந்தாலும் தவிர்க்கிற ஆள். அப்போ அவருடைய விடை பெறல் அப்படிங்கிறது ரொம்ப கௌரவமா நடக்கட்டும், அதுக்காண்டி இந்த விழாவை நம்ம முன்னெடுப்போம். எழுதுனது வேணா நானா இருக்கலாம், ஆனா அந்த விழாவோட நாயகன் கலைச்செல்வனா இருக்கட்டும் அப்படின்னு.
ஆனா அப்படியே விழா வந்து சங்கார விழாவே மாறிடுச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் கலைச்செல்வன் அண்ணன் இந்த மேடையில பேசினது எனக்கு அதுவே பெருவெற்றி, சங்காரத்துக்கு கிடைச்ச பெருவெற்றி. உண்மையாவே நான் இங்க மேடையில் இருக்கிறவங்களும் சரி, முன்னால் இருக்கிறவங்களையும் சரி, ஒரு புத்தக விழாவை மாதிரியோ சினிமா விழா மாதிரிலாம் தெரியவே இல்லை. என் ஊர் உரமுறையை பார்க்குற மாதிரி, என் சொந்த பந்தத்தை பார்க்குற மாதிரி, என் பங்காளிகளை பார்க்குற மாதிரி, கிடா வெட்டி காது குத்துனா எவ்வளவு சந்தோஷமா இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு நிகழ்வாக தான் பார்க்க முடியுது. கடைசியாக வந்த கவிதாக்கா உட்பட எல்லாம் என் ஊர்க்காரங்க, சொந்தக்காரங்களா இருக்கிறாங்க. என் தயாரிப்பாளர் பெப்சி சிவாசர் வந்திருக்காரு, ஃபேமிலியோட வந்திருக்கிறாரு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப விழா. சார் சொன்ன மாதிரி குடும்ப விழா. குடும்பம் அப்படின்னாலே நக்கீரன் கோபாலனை வந்தாலே இது குடும்ப விழா தான். அவர் எப்படி நக்கீரனை ஒரு குடும்பமா வச்சிருக்கிறாரோ, நடுநாயகனா அவர் வந்து உட்காந்துட்டா அந்த விழா வந்து குடும்ப விழாவா மாறிடும். அந்த மாதிரி நேற்று வந்து நானும் பரமனனும் புக் ஃபேர்ல பார்த்தோம் அண்ணனை. அவர் பரபரன்னு வேலைன்னு அலையிறாரு. வேலைன்னு அலைஞ்சா கூட அவரை நுப்பாட்டி எல்லாரும் மறிச்சு மறிச்சு செல்ஃபி எடுக்கிறாங்க. நான் பாக்குறேன், என்ன சினிமா நட்சத்திரங்கள்லாம் ஓகே, எல்லாம் வளைச்சு வளைச்சு எடுப்பாங்க. ஒரு பத்திரிகையாளருக்கு இவ்வளவு வரவேற்பு, அதுவும் குறிப்பா பெண்கள் அப்படியே நில்லுங்க நில்லுங்கன்னு சொல்லி செல்ஃபி எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. உரமால போறப்ப என்னை இடிச்சுட்டு போயிட்டு எடுத்துட்டு, எப்பா சும்மா தான் நினைக்கிறேன், அந்த போட்டோ எடுவேன் அப்படின்னு போனை கையில கொடுக்குது. ஆனா நீங்க எங்க போனாலும் கூட ஒரு போட்டோகிராஃபர் அழைச்சிட்டு போவீங்க, அது செய்திக்காண்டி. இனிமே போற இடமெல்லாம் போட்டோகிராஃபர் அழைச்சிட்டு போங்க, அது செல்ஃபிக்காண்டி. நியாயமா விகடனை விட்டு வெளியில வந்தப்போ இவர் அடுத்து நக்கீரனுக்கு போறாரு, அடுத்து குமுதம் ரிப்போர்ட்டருக்கு போறாரு, அப்போ தமிழக அரசியல் பத்திரிகை வந்துச்சு, அதுக்கு போறாரு அப்படின்னு சும்மா ஒரு பேச்சு வழியா இருந்துச்சு. அப்ப நான் வந்து நிறுவனத்திலேருந்து வெளியேறின கடைசி நாள் நான் சொன்ன வார்த்தை, நான் விகடனை விட்டு வெளியேறுகிறேன் என்றால் பத்திரிகை துறையை விட்டு வெளியேறுகிறேன் என்ற அர்த்தம் அப்படின்னு. அதுக்கு மேல நான் வேற எந்த பத்திரிகையிலும் பணியாற்ற மாட்டேன். ஏன்னா அந்த உடம்பை ரெண்டா பிச்சிங்கன்னா ஒரு பாதியை கொண்டு போயிட்டு விகடன் ஆஃபீஸ் வாசல்ல தான் போடணும். எல்லாத்துக்கும் எனக்கு விகடன் தான் உரம். இன்னைக்கும் எனக்கு பாஸ் அப்படின்னா சீனிவாசன் சார் தான், எஸ் பாலசுப்ரமணியன் சார் தான். அன்னைக்கு அவ்வளோ பெரிய உத்வேகத்தோட பரவாயில்ல, நமக்கு சோறு போட்டு ஒரு நிறுவனத்தை நம்மளை முதல் தலைமுறையா நம்மளை மேலேத்தின நிறுவனத்துக்கு நம்ம இவ்வளவு நேர்மையா உண்மையா இருந்திருக்கமேன்னு ரொம்ப நாள், அதாவது நெருக்கடிகள்ல இருந்தப்ப கூட நான் நெகிழ்ந்திருக்கேன். ஆனா நக்கீரன் கோபாலன் அண்ணனை என்னைக்கு பார்த்தனோ, என்னைக்கு பழக ஆரம்பிச்சனோ, அன்னைக்கு ச்சே அவசரப்பட்டு ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டோமோ உண்மையாவே நினைச்சேன். ஏன்னா பார்த்த உடனே பச்சக்குன்னு ஒட்டிக்கிற மனுஷனா இருக்காரு. எதுக்கு இந்த ஆள்கிட்ட நம்ம இவ்வளவு இடைவெளியை ஃபாலோ பண்ணுங்கிறது அதிர்ச்சி ஆயிடுச்சு. அந்த திரைவிழாவில் மட்டும் நான் பார்த்துருக்கல அப்படின்னா நான் என்ன நினைச்சேன்னா, அந்த ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால அண்ணன்ட்ட பழகிருந்தா நான் எவ்வளவோ ஒரு ஆத்மார்த்தமான ஆளா இருந்திருப்பேன், நக்கீரன்ல பணியாற்றிருக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு தோணுச்சு.
சொல்லப்போனால் நான் கடைசி வரைக்கும் அந்த புக் ஃபேர் போனேன் தவிர அண்ணனை நீங்கள் வாங்கன்னு கூட நான் சொல்லலை. ஆனால் நான் நேரில் போய் அழைச்சது அண்ணனை மட்டும்தான். இருக்கிற விஐபிகள் யாருலையுமே நான் எல்லாருமே ஃபோனில் தான் கூப்பிட்டேன். நேரம் ஒதுக்கி ரொம்ப ரொம்ப பல பரபரப்பான வேலைகளுக்கு மத்தியில் நேரம் ஒதுக்கி வந்த நக்கீரன் கோபாலனுக்கு ரொம்ப நன்றி. குறிப்பாக விழா நாயகன் சொன்ன கலைச்செல்வனுக்கு ரொம்ப நன்றி. புத்தகத்தை இப்படி புரட்டி போட்டு பேசின வெயிலுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வெயிலுக்கு வந்து நன்றின்னு மட்டும் நான் சொல்லிட்டு போக முடியாது. ஏன்னா அந்த புத்தகம் எப்படி எழுத ஆரம்பிச்சது எல்லாமே தெரியும். ஒரு சிறுகதை கூட எழுதாதவனை தொடர்கதை எழுத வைக்கிறீங்களே நியாயமா அப்படின்னு கூட நான் கேட்டேன். ரெண்டு பேரும் கலைச்செல்வன் வெயிலும் சொல்லிட்டு எழுதி அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்துட்டாங்க. இப்பேற்பட்ட ஒரு நிர்பந்தத்தின் பேர்ல தான் அந்த தொடர் ஆரம்பிச்சிச்சு. நியாயமா பார்த்தா கலைச்செல்வன் என்னை கேட்க கூட இல்லை, சொல்லிட்டு போனாரு. இவன் எப்படி எழுதுவான், எழுத மாட்டான், இவன் நல்லா எழுதுவானா எழுத மாட்டான்னு எதுவுமே தெரியாம அடுத்த ஜூனியருடன் பெரட்டினா இரா சரவணன் எழுதும் சங்காரம் அடுத்த இதழில் அப்படின்னு போட்டாரு. அது வரைக்கும் நான் எழுதவே இல்லை. அந்த அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளவு நம்பிக்கையான மனிதர் அவர். அதாவது இந்த 5 வருஷத்துல கலைச்செல்வன் பண்ணது மிகப்பெரிய சாதனை. ஒரு தமிழக அரசியலை புரட்டி போற விஷயங்களை அவர் செஞ்சாரு அப்படின்னு நிறைய பேர் இந்த ஒரு வாரமா பேசுறாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு அது எல்லாமே ஒரு ட்ரைலர் தான். இந்த 5.5 வருஷத்துல அவர் பண்ண பணிகள்லாம் ஒரு ட்ரைலர் தான். இனிமே இதை விட்டு வெளியில வந்து அவர் ஆட போற ஆட்டம் தான் திரைப்படத்துக்கு சமமான விஷயம். அவர் யாருக்கு அட்வைஸ்ன்னு எனக்கு தெரியாது. ஆனா அவருடைய அட்வைஸ் என்னவா இருக்கும்னு எனக்கு தெரியும். அவருடைய அட்வைஸ் வந்து மக்களுக்கானதா இருக்கும், இந்த மண்ணுக்கானதா இருக்கும். அதுல அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு. இந்த விழாவுக்கு விகடன்ல, அதாவது திங்கட்கிழமை சொன்னாலே பரபரப்பரப்பா இருப்பாங்க, நேரமே ஒதுக்கவே முடியாது. அப்பேற்பட்ட பரபரப்பான சூழல்ல நேரம் ஒதுக்கி ஆனந்த விகடன் ஜூனியர் விகடன் ரெண்டையும் பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கிற முருகன் சார் நேரம் ஒதுக்கி வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி முருகன் சார். நீங்க வெளியில முருகன் சாரா இருந்தாலும் எனக்கு என்னைக்குமே நீங்க எஸ் உமாபதி சார் தான். பத்திரிகை துறைக்கு வர்றதுக்கு முன்னாலே படிக்கிற காலத்துலேருந்து ஜூனியர் விகடனை பெரட்டினா எஸ் உமாபதி எஸ் உமாபதினு பக்கத்துக்கு பக்கத்து இருக்கும். எல்லா வித கட்டுரையிலும் எழுதுவார். அறிவியல் கட்டுரைகள் தொடங்கி புலனாய்வு கட்டுரைகள் வரைக்கும் யார் இந்த எஸ் உமாபதி அப்படின்னு நான் பார்க்க துடிச்ச ஒரு மனிதனோட இவ்வளவு நெருக்கமா நான் பழகுவேன்னு நினைச்சே பார்க்கல. எதையுமே தலைக்கு ஏத்திக்காத தன்மையோடு இருந்தோம்னா எல்லாவித தலைமைகளும் உங்களுக்கு வரும் அப்படிங்கிறதுக்கு முருகன் சார் செம்ம உதாரணம். குறிப்பா நான் இன்னொரு ஒருத்தரையும் மேடையத்தன்னு சொல்லியிருந்தேன், மல்லிகை மகள் ஆசிரியர் மாக்கா சிவஞானம் சாரை. நீங்க வர தாமதமாயிடுச்சு சார், உங்க சேர்லாம் போட்டு இது பண்ணியிருந்தோம். ஆமா, என்னன்னா நான் எழுத்து சம்பந்தமா என்ன பேசினாலுமே அது என்னோட இணைப்பாளருக்கு தான் சேரும். ஏன்னா எது செய்தி எது தவிர்க்கப்பட வேண்டிய செய்தி அப்படிங்கிற தெளிவை எனக்கு ஏற்படுத்தின மனிதர் மல்லிகை மகள் ஆசிரியர் சிவஞானம் சார் தான். ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார், ரொம்ப நன்றிங்க சார். பேச்சு கண்ணாப்பிடான்னு போகுது, டைம் இல்லைங்கிறதுனால தப்பாக எடுத்துக்காதீங்க. அப்புறம் மேடம் சொன்ன மாதிரி 2 நாளைக்கு முன்னால் தான் அவங்களுக்கு ஒரு குறுந்தகவல் அனுப்பிச்சேன் தமிழிச்சி மேடம்க்கு. இந்த மாதிரி நான் வந்து இரா சரவணன் அப்படின்னு சொல்லி ஒரு முன்னோட்டத்தோடு அனுப்பிச்சேன். அவங்க ஒரு விழாவில் இருக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு சரவணன் அப்படிங்கிற குரல் மட்டும் வந்துச்சு. நான் அவங்கள்ட்ட பேசுறது கிட்டத்தட்ட 11 வருஷத்துக்கு அப்புறம்.
2 நாள் 3 நாள் பேசாட்டியே நட்பு அறுந்து போயிருது. இப்பேற்பட்ட காலத்துல 11 வருஷத்துக்கு அப்புறம் நான் வந்து ஒரு குறுந்தகவல் அனுப்பிச்சுறேன். அதுக்கு அவங்க அனுப்பிச்ச ரிப்ளை, வயசே ஏறாம இருக்க வர வாங்கி வந்தாங்களோ என்னவோ, எப்போது பார்த்தாலும் அப்படியே இருக்கிறார் அழகிய தமிழச்சி. இது நான் அந்த மேடைக்காக பேசல, இதுவுமே நான் வந்து 15 வருஷத்துக்கு முன்னால ஆனந்த விகடன்ல ஒரு கட்டுரை எழுதினேன், தமிழச்சி மேடமோட பேட்டி. அந்த பேட்டிக்கு நான் எழுதின முன்னுரை, 15 வருஷத்துக்கு நான் எழுதின முன்னுரை இன்னைக்கும் அப்படியே பிறந்தது மேடம்க்கு. அவங்க வெக்கப்படுறத பார்த்தா இன்னும் 20 வருஷம் கழிச்சோம் பிறந்தும் போல இருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி மேடம். நான் வந்து கோரிக்கையை வச்சேன், தயவு பண்ணி இந்த புத்தகத்தை படிக்காதீங்கன்னு சொன்னேன் உங்கள்கிட்ட. ஏன்னா படிக்கிறதுக்கான அவகாசம் கொடுக்காம கையில வச்சு திணிக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப கொடுமையானது மேடம். தயவு பண்ணி படிக்க வேண்டாம், படிக்காம வாங்க, நீங்க பொதுவான விஷயங்களை பேசுங்க, அதுவே இந்த நிகழ்வுக்கு கூடுதல் சிறப்பை கொடுக்கும் அப்படின்னு நான் வந்து கேட்டேன். ஆனா அவங்க வந்து இவ்வளவு பக்கங்கள் சம்மனஸ் வரைக்கும் நீங்க படிச்சீங்கன்னு சொன்னோன்னா ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டேன் மேம். ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த விழாவை நடத்துறதுக்கு உந்துதலா இதை தொடங்கி வச்சது சசிகுமார் சார் தான். சசிகுமார் சாருக்கு வந்து நான் thank பண்றதெல்லாம் ரொம்ப செயற்கையா போலியா இருக்கும். ஏன்னா என் குடும்பத்துல பிறக்காத அண்ணன் அவரு. இந்த அளவுக்கு இந்த பேச்சிலான குளறவும் அவர் தான் காரணம். ஒரு மாசத்துக்கு முன்னால ஃபோன் பண்ணி நாளைக்கு நீங்களும் கலாவும் வீட்டுக்கு வரீங்களா அப்படின்னு கூப்பிட்டாரு. சரி ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு கலாட்ட சொன்னேன், ஏதோ விருந்து பண்ணுறாரு போல இருக்கு, போயிடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம். காலைல 7 மணிக்கெலாம் வந்துருங்க அப்படின்னாரு. வீட்டுக்கு போனால் சார் வீட்டுக்கு போனால் அங்கே அகிலன் சார் நிற்கிறாரு, சசி சார் மனைவி நிற்கிறாங்க, ரெண்டே பேர் தான், வேறு யாருமே இல்லை. அது வந்து அந்த குடும்பத்தின் மிக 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 முக்கியமான ஒரு நிகழ்வு. மொத்த கூட்டத்தை கூட்டி ஆர்ப்பரிக்க வேண்டிய ஒரு நிகழ்வு. ஆனால் யாரையுமே கூப்பிடாம அவர் கூப்பிட்டது அகிலன் சாரையும் என்னையும் கலாவை மட்டும்தான். இப்போ என்ன சார் வேற யாரையும் கூப்பிடல அப்படின்னா, இல்லைங்க என்னுடைய வெற்றியை பார்க்கணும்னா நீங்க தான் பார்க்கணும், உங்க குடும்பம் தான் பார்க்கணும். இதை விட இதுக்கெல்லாம் இதான் நான் என்ன பண்ணிருக்கேன்னு தெரியல. சசி சார் சொல்ற மாதிரி ஒரு நல்ல வெற்றி படத்தை அவருக்கு கொடுக்கறது தான் சரியான நன்றி கடனா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். குறிப்பா சசி சார் என் மேல உள்ள அக்கறையில, என் மேல உள்ள அன்புல சூரியனை வந்து கதை கேட்கல அப்படின்னாரு. உண்மையாவே சொல்றேன், சூரியனை என்கிட்ட ஒரு நாள் முழுக்க பேசினேன். சசி சார் வந்து சங்காரம் கேட்டுட்டு இதை போயிட்டு நீங்க சூரிக்கு சொல்லுங்க அப்படின்ட்டாரு. நானும் சூரியனை பார்க்க போயிட்டேன். சூரியனை வந்து நான் சாயங்காலம் 6 மணிக்கு பார்க்க ஆரம்பிச்சேன். சூரியனை வீட்டை விட்டு நான் வெளியில வர்றப்ப காலையில 6 மணி. நைட்டு முழுக்க பேசினோம். ஆனா நான் கதை சொல்ல.
நான் சொல்லலை, அவர் கேட்கலன்னு சொல்றது தப்பு, நான் சொல்லலை. ஏன்னா அவர் எனக்கு படம், ஏன் சூரிய உங்களுக்கு படம் கொடுக்க மாட்டேங்கிறார் நிறைய பேர் கேட்பாங்க. சசின மாதிரி அவங்களாம் ரொம்ப உரிமையாக கேட்பாங்க, ஏன் சூரிய உங்களுக்கு படம் கொடுக்க மாட்டேன்னு. படம் கொடுக்கறது கிடையாது. அவர் வந்து ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாலே எனக்கு சொந்த வீட்டையே கொடுத்தவர். வீடு வாடகைக்கு கஷ்டப்படுறப்போ நான் வந்து லக்ஷ்மண் சுருதி பக்கத்துல இருந்த வீட்டுலேருந்து நான் வெளியில ஏற வேண்டிய சூழல், குழந்தைங்களை வச்சுக்கிட்டு வீடு பார்த்துட்டு இருக்கேங்கிற தகவல் தெரிஞ்சு KK நகர்ல அவர் குடியிருந்த வீட்டை உடனே தன்னோட ஃபேமிலி ஷிஃப்ட் பண்ணிட்டு அந்த வீட்டை சாவியை கொண்டாந்து என் கையில கொடுத்தவர். வாங்கவே மாட்டேனே அப்படின்னு. அதுக்கு அவர் பண்ண காரியம் தான் பெருங்காரியம். நான் வாங்கவே மாட்டேன், நீங்க இங்க இருக்கணும் அப்படின்னு சொன்னப்போ, நீங்க வந்து குடியேறலன்னா அந்த வீட்டோட 2 கதவும் திறந்து அப்படியே அக்கடான்னு கிடக்கும், யார் எங்க வேணாலும் வந்து போற மாதிரி ஆகி போயிடும், பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை திறந்து போட்டு சாவியை என்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிட்டு போயிட்டாரு. அதனால வீட்டையே கொடுத்தவர் அவர் எனக்கு. அதனால படம் கொடுக்கறதெல்லாம் பத்தி எனக்கு கவலைப்படுற எண்ணத்திலேயே கிடையாது. சொல்லப்போனா படம்னா கூட அது வந்து அதிகபட்சம் ஒரு வருஷம் டிராவல் பண்ணுவோமால ஒரு படத்துல, அதிகபட்சம் ஒரு வருஷம் தான் அந்த படத்துல டிராவல் பண்ண முடியும். ஆனா அவர் காட்டுற பாசம், இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னால என் பையனுடைய பிறந்தநாள் நைட்டு 12 மணிக்கு தேடி வந்து என் பிள்ளைய எழுப்பி அவனுடைய பிறந்தநாளை கொண்டாடி இப்படி போற அந்த பாசம் இருக்குல்ல, இது வந்து காலத்துக்குமானது, ஒரு படத்துக்கானது கிடையாது, காலத்துக்குமானது. இப்பேற்பட்ட அன்பை கொடுக்குற சூரியனுக்கு நான் ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன்னா, நீங்க இந்த நிகழ்வுக்கு இவ்வளவு நெருக்கடியில வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு 2026 என்ன பண்ண போகுதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் 2025 எனக்கு என்ன பண்ணுச்சுன்னு தெரியும். 2025 வந்து எனக்கு வந்து மிக கடுமையான போராட்டங்களையும் சங்கடங்களையும் ரொம்ப கொடுத்துச்சு. குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு 2 மாதத்துக்கு முன்னால் வெயில் எனக்கு ஃபோனில் பேசுகிறப்போ, வெயிலை வந்து நான் நிறைய பேசியிருந்தாலும் பண்ணால் அதிகபட்சம் நான் பார்க்குற 5வது சந்திப்புன்னு நினைக்கிறேன். நாங்கள் பார்த்துக்கிட்டதே கிடையாது, நானும் வெயிலும் பார்த்துக்கிட்டதே கிடையாது. வெயில்கிட்ட நான் வந்து தனிப்பட்ட விஷயங்களை பகிர்ற ஆளும் கிடையாது. ஆனால் 2 மாதத்துக்கு முன்னால் வெயில்கிட்ட நான் பேசினப்போ, எங்கேயாச்சும் ஓடி போய் செத்து போயிடலாம் போல இருக்கு வெயில் அப்படின்னு. ரொம்ப ஒரு துயரமானது, என்னால் கடக்கவே முடியல. மொத்த துயரத்தை என்னால் சொல்ல முடியல. எங்கேயாச்சும் கண்காணாம ஓடி போய் செத்து போயிடலாம் தோணுது வெயில் அப்படின்னு. அவருடைய சங்காரத்துக்கு துணை நின்றது, சங்காரத்தை எழுத வச்சது, எல்லாத்துக்கும் முழு முதல் காரணம் அவர் தான். ஆனா அப்போ அவர் பேசிய வார்த்தைகள் எந்த பிரச்சனையும் நான் சொல்லலை. ஆனா அதுக்கு அதை புரிஞ்சுக்கிட்டு, என்னுடைய சங்கடத்தை புரிஞ்சுக்கிட்டு, அதுக்கு என் தலையில வேப்பல் அடிக்கிற மாதிரி, என் நெத்தியில தைலம் தடவுற மாதிரி அவர் சொன்ன வார்த்தைகள் தான் இந்த விழா வரைக்கும் என்னை வந்து நிக்க வச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி வெயில். கிட்டத்தட்ட ஒரு மனநல மருத்துவர் அளவுக்கு நீங்க பண்ண உதவி என் வாழ்நாளில் மறக்க முடியாது. ரொம்ப நன்றி. அப்பேற்பட்ட சூழலை தான் குறிப்பாக சொல்ல வந்தது பாதியில் மறந்துட்டேன். 2026 எனக்கு என்ன பண்ண போகுதுன்னு தெரியாது. 2025 எனக்கு மிகப்பெரிய ஒரு உதவியை பண்ணியிருக்கு அப்படின்னா எனக்கு தம்பி யுவராஜ என்னுடைய பெரிய நண்பனை மாற்றிருக்கு.
யுவராஜ் வந்ததுக்கு, அதாவது சரவணனுடைய லைஃப் நீங்க எழுதணும்னா யுவராஜ் வருகைக்கு முன்பு, யுவராஜ் வருகைக்கு பின்பு அப்படி எழுதலாம். அந்த அளவுக்கு தமிழ் சினிமாவில் அத்தி பூத்த அபூர்வ மனிதர்கள்ல ஒரு ஆளா இருக்காரு யுவராஜ். இந்த விழாவை முன்னெடுக்கவும் முழுக்க முழுக்க இந்த யுவராஜ் பண்றது தெரியும் உங்களுக்கு, இந்த யுவராஜ் பண்ணது உங்களுக்கு தெரியாது. அந்த ரெண்டு யுவராஜுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பா மிக முக்கிய மனுஷியை மறந்துட்டேன், தப்பா எடுத்துக்காதீங்க, மன்னிச்சுக்கோங்க. அவங்க வந்து ஒரு ஐஏஎஸ் அகாடமி நடத்துகிற ஒருத்தங்க. அவங்க அதாவது எங்கள் பக்கத்து ஊராக இருந்தால் கூட எனக்கு அவங்களுடைய நான் விஷயங்களை பெருசாக தெரியாது. ஆனால் யுவராஜ் சில விஷயங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் ஒரு ஐஏஎஸ் நோக்கி வர்ற பிள்ளைங்க படிக்க சிரமப்படுறப்போ அவங்களுக்கான படிப்பை மட்டும் இல்லை, அவங்களுக்கான சாப்பாடு தொடங்கி தங்குற இடம் வரைக்கும் அவங்க கொடுக்குற விஷயங்களை எனக்கு யுவராஜ் சொல்லி தான் தெரியும். எப்பவுமே நமக்கு வர்ற பிரச்சனை மற்றவங்களுக்கு வந்தால் ஓகே அப்படின்னு நினைக்கிற மனநிலையில் இருக்கிறப்போ, நான் ஐஏஎஸ் படிக்கிறப்போ நான் எவ்வளோ கஷ்டப்பட்டனோ அந்த கஷ்டத்தை மற்றவங்க யாரும் அனுபவிச்சிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தோட ஒரு மிகச்சிறந்த ஐஏஎஸ் அகாடமி நடத்திட்டு இருக்கிறாங்க. அவங்க இங்கே நேரில் வந்து குறிப்பாக சங்காரத்தை இந்த குறிப்பிட்ட 2 நாட்களுக்குள்ள படித்து இவ்வளவு ஆத்மார்த்தமான கருத்துக்களை சொல்லுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. ரொம்ப ரொம்ப நன்றி மேடம், உங்களுடைய கருத்து மிக வலிமையானது, நன்றி. குறிப்பாக பாருங்க, அதாவது எனக்கு உயிருக்கு உயிராக பழகுற சசி சார் எனக்கு ஒரு பிரச்சனை உருவாக்கிட்டு போறாரு. நான் கொஞ்ச நாள் தான் பழகின நக்கீரன் கோபாலன்னு என்னை காப்பாத்திட்டு போறாரு. நான் எதை சொல்ல வரேன்னு தெரியும் உங்களுக்கு. சமர்ப்பணம் மறிக்குழுந்து அப்படின்னு போட்டிருந்தேன். நான் வந்து எல்லாருக்குமே இது ஈஸியா புரியுமே அப்படின்னு சொல்லி தான் சமர்ப்பணம் என் மறிக்கொழுந்து அப்படின்னு எழுதியிருந்தேன். ஆமா ஆமா சார், எனக்கு புரியல. பார்த்தா புக் ஃபேர்ல புக் வாங்குற சரி, விகடனில் வேலை பார்க்குறவங்க சரி, அந்த டக்குன்னு எடுத்து ரெண்டாம் பக்கத்து படிச்சுட்டு என் மறிக்குழுந்துக்கு சார் யார் சார் அந்த மறிக்குழுந்து அப்படின்னாங்க. சரி ஏதோ சும்மா கிண்டல் கண்டு கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தா நேற்று புக் ஃபேர்லேருந்து ஒருத்தர் பேசுறாரு. சார் புக்கு பார்த்துட்டேன் வாங்கிட்டேன், அந்த என் மறிக்குழுந்துக்கு சமர்ப்பணம் போட்டிருக்கீங்களா சார், யார் சார் இது? சார் நான் சீக்கிரம் சொல்லுங்க, நான் அடுத்த ஸ்டாலுக்கு போகணுமா இல்லையா? யோ உண்மையாவே நான் நக்கீரன் கோபாலன் சொன்ன மாதிரி இந்த கதைக்குள்ள ஒரு மறிக்குழுந்து வர்றாங்க, அதுதான் இந்த குழப்பத்துக்கு காரணம். மற்றபடி சந்தேகத்துக்கு அப்பாற்பட்ட ஆள் தானே நான். கதைக்குள்ள ஒரு மறிக்குழுந்து வர்றாங்க, அதனால சூரிக்கு ஒரு மறிக்குழுந்து இருக்கிற மாதிரி சரவணனுக்கு ஒரு மறிக்குழுந்து இருக்கும் போல இருக்கு அப்படின்னு நினைச்சு சந்தேகம் வந்துருச்சு. கதையில எழுதப்பட்ட மறிக்குழுந்து முழுக்க முழுக்க கற்பனையானவள். நான் சமர்ப்பிச்சிருக்க மறிக்குழுந்து எனக்கு உண்மையானவள், நிஜமானவள், உயிரா உணர்வா இருக்கிறவள். மறிக்குழுந்து மட்டும் இல்ல, என் மல்லிகைப்பூ, ரோஜா, செண்பகம் எல்லாமே என் மனைவி கலாதான்.
இந்த சங்காரம் உருவாக அந்த சம்சாரம் தான் காரணம். அதனால சசிகுமார் சார் தைரியமா நம்பலாம் சார். ரொம்ப ரொம்ப நன்றி. குறிப்பா வந்து ஒரு சம்பவம், இந்த சங்காரம் படை சார் அவங்க சந்தேகப்பட மாட்டாங்க சார், அப்ராணி தான் ஏமாத்தலாம். குறிப்பா சங்காரத்தை பத்தி சொல்ல எதுவுமே சொல்ல முடியல டைம்ல. சங்காரம் எழுதப்பட காரணம் என்ன அப்படின்னா, வெயில் சொன்னார்ல ஒரு சம்பவம். அந்த சம்பவம் வந்து நேருக்கு நேராக நான் வந்து கேள்விப்பட்ட ஒரு கொலையை நிகழ்த்திய ஒரு இளைஞன், எனக்கு ரொம்ப நெருக்கமானவன். அவன் சொல்றான், அண்ணா நம்ம வந்து நான் கொலை சொல்ல எல்லாம் பண்ணிட்டோம், விரட்டி போய் வெட்ட போறோம். அந்த பையன் தாட்டிக்கான பையன் ஓடுறான். ஓடுனவன் நாங்கள் 6 பேர் துரத்துறோம், அவன் ஓடுறான். ஓடினவன் ஒரு இடத்துல அப்படியே யூட்டன் போட்டு நிக்கிறான், திருப்பி நிக்கிறான். அப்படிங்கிறப்போ நாங்கள் பயந்துட்டோம்னே, ஏன்னா இந்த மாதிரி ஓடுற யாரும் இப்படி திரும்பி நின்னது கிடையாது, பயந்துட்டோம். ஒண்ணு நம்மளை பதிலுக்கு அட்டாக் பண்ண போறான் அப்படின்னு நினைக்கிறப்போ அவன் அட்டாக்லாம் பண்ணலைண்ணே, மூச்சு வாங்க அப்படி நின்றுட்டு, என்னை கொலை பண்ணாதீங்கன்னு உங்களை நான் கெஞ்ச மாட்டேன், உங்கள்கிட்ட இருந்து நான் தப்பிக்கவும் முடியாது, 6 பேர் என்னை சுத்து போட்டீங்க, உங்கள்கிட்ட தப்பிக்கவும் முடியாது, நீங்கள் என்னை தாராளமாக வெட்டுங்க. நான் கேட்குற ஒரே ஒரு கேள்வி, எதுக்காக என்னை வெட்டுறீங்க? நீங்க யாரு? உங்களை நான் பார்த்ததே இல்லை, யார் என்னை வெட்ட சொன்னான் அப்படின்னு இப்பேற்பட்ட சூழல்ல நெஞ்சு நிமித்தி ஒருத்தன் கேட்குறான். கேட்டவன் அந்த கேள்வியை முடிக்கிறதுக்குள்ள அவன் கழுத்துல விழுவுது அருவா, செத்து போயிடுறான். அந்த கொலை பண்ண தம்பிட்ட நான் தான் கேட்டேன், நீங்க கொலை பண்றதுன்னு ஆயிடுச்சு, அவன் கேட்ட கடைசி கேள்விக்கு பதில சொல்லிட்டாச்சும் கொலை பண்ணிருக்கலாமே. ஏன்னா அவன் கேட்கிறப்ப சொல்றான், இந்த ஓடி வந்த அவகாசத்துக்குள்ள என்னை கொலை பண்ண யார் தூண்டிருப்பா அப்படின்னு நான் யார் யாரையோ யோசிக்கிறேன். என் நட்பு ஓட்டத்துல இருக்க யார் யாரோ சந்தேகத்துக்கு வர்றாங்க. கடைசியா 4 நாளைக்கு முன்னால என் பொண்டாட்டிட்ட போட்ட சண்டை வரைக்கும் எனக்கு ஞாபகம் வருது. ஒருவேளை என் பொண்டாட்டி தான் கூலிப்படை வச்சு என்னை கொல்றாளோ அப்படிங்கிறலாம் சந்தேகம் வருது. அதனாலதான் கேட்கிறேன், யார் என்னைய கொல்ல சொன்னதுன்னு கேட்கிறப்போ இவன் வெட்டிட்டான். இப்ப நான் தான் கேட்கிறேன், அதை சொல்லியிருக்கலாமேப்பா அப்படின்னா, தெரியாதுண்ணே அப்படின்னா அந்த பையன். தெரியாதுண்ணே, எங்களுக்கு வந்து அவருடைய போட்டோ வந்துச்சு, அவருடைய முகவரி வந்துச்சு, அவர் எங்கே நடமாடுவாருங்கிற தகவல் வந்துச்சு, நாங்கள் வெட்டினோம். அப்போ சாகுறவனுக்கு எதுக்கு சாகுறோம்னு தெரியாது, கொல்றவனுக்கு ஏன் கொல்றோம்னு தெரியாது. அப்படிங்கிறப்போ கூலிக்கு வேலை பார்க்குற மாதிரி கூலிக்கு கொலை பண்ற ஒரு கொடூரம் எந்த அளவுக்கு ஒரு பயிரோட சல்லிவேர் மாதிரி கூலிப்படை கும்பல்கள் இந்த மண்ணில் பரவி இருக்கிறாங்கிற ஆபத்து மக்களுக்கு புரியணும்னு நினைச்சேன். குறிப்பா நீங்களும் நானும் எந்த காரணத்துக்காக வேணாலும் கொல்லப்படலாம், யாரால வேணாலும் கொல்லப்படலாம், மிக குறுகிய தொகைக்காக கொல்லப்படலாம் அப்படிங்கிற அபாயத்தை சொல்ல தோணுச்சு. இப்பேற்பட்ட ரவுடிச கதை தான் அப்படின்னா கூட முழுக்க முழுக்க இந்த கதையின் திருப்பங்கள் எல்லாத்தையுமே பெண்கள் தான் தீர்மானிப்பாங்க, பெண் கதாபாத்திரங்கள் தான் தீர்மானிப்பாங்க. கார்த்திகா, மறிக்கொழுந்து, சுமதி அப்படின்னு நிறைய பெண் கதாபாத்திரம், சம்மனசு, இந்த மாதிரி நிறைய பெண் கதாபாத்திரங்கள் இருக்கும். இந்த கதை போறப்பெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஸ்டேரிங் மாதிரி அவங்க தான் அந்த கதையோட திருப்பத்தை தீர்மானிக்கிறவங்களா இருப்பாங்க. ஏன் அப்படின்னா பெண்களை நீங்கள் ஒருபோதும் கணிக்கவே முடியாது. நீங்க என்னதான் கிட்ட கணவரா கூட வாழுங்க, காதலனா இருங்க, நண்பரா இருங்க, எப்படி வேணாலும் இருங்க. ஆனால் ஒரு பெண்ணின் உள் மனதுக்குள் போயிட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்க என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிக்கவே முடியாது. ஒரு பெண் சிரிக்கிறதுக்கு 1000 காரணம் இருக்கும், ஒரு பெண் வெறுக்கிறதுக்கு 1000 காரணம் இருக்கும். நீங்க என்ன விதமான உளவியல் பகுப்பாய்வோட நீங்க போனா கூட அந்த பெண்ணோடைய நோக்கத்தை நீங்கள் கண்டறியவே முடியாது. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கண்டுபிடிக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு, ஆராய்ச்சி பண்ற வேலையை விட்டுட்டு, சந்தேகப்படுற வேலையை விட்டுட்டு, நான் நிறைய வார்த்தையில சொல்ல நினைச்சேன், ஒரே வார்த்தையில சொல்லிட்டாரு, சரண்டர் ஆயிருங்க.